உலகெங்கும் உள்ள தரிசனம் நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எல்லா வளமும் கிடைக்கட்டும்.
மகர ராசி ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு வந்த பிறகு ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான், மூன்றாம் இடத்தில் சனி பகவான். ராசி அதிபதியே மூன்றாம் இடத்திற்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டாங்க. அதே போல் லக்கணத்திற்கு ராசிக்கு எட்டுல கேது இருக்காங்க. ஸோ ரா மே மாதத்திற்கு பிறகு மகர ராசிக்கார கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிடும். மறுமணத்திற்கும், அதாவது கல்யாணம் ஆகிட்டு ஏற்கனவே ப்ராப்ளம்ல இருந்தால் கூட அவங்களுக்கும் ரீமேரேஜ் ஆகிடும், மறுமணம் நடக்கும். புதிய ஃபீல்டில் ஏதாவது ஒரு சாதிப்பாங்க. இருக்கின்ற துறையிலேருந்து அவங்களுக்கு பிடிச்ச துறை ஏதாவது ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்கன்னா இந்த வருஷம் அது வந்து டேக் ஆஃப் ஆகிடும். ஸோ வெளிநாடு வேலை செல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிஆர் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பிஆர் சிட்டிசன்ஷிப்லாம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு உறுதியாக நல்ல வேலை கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிக்குள்ள மீண்டும் ஒன்று சேர்ந்து அதிகமான மகிழ்ச்சி கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தினக்கூலி செல்பவர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். டெஃபினெட்லி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும். ஸோ விரையம் மட்டும்தான் அதிகமான செலவுகள் வரும். யாராவது யார் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா காப்பாற்ற முடியாமல் போகும். திட்டத்தை வெளியில சொல்லக்கூடாது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால திட்டத்தை பிளானை வெளியில சொன்னீங்கன்னா அது நடக்காமல் போயிடும். கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்தவர்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, அதை நீங்கள் கேட்டு நடக்கிற மாதிரி நிலையெல்லாம் வரும். பெரிய பெரிய அறிவாளிகள் கூட எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது ஒரு சின்ன தப்பு பண்ணிடுவாங்க. அந்த சின்ன தப்பை கண்டுபிடிச்ச சாதாரண ஆளுங்களாம் என்னங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஒரு பெரிய அறிவாளியாக காட்டிக்குவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. பொருள் திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் நெருக்கடி ஏற்படும். வேலை இல்லை, அதாவது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அந்த வேலையில் அதிகமான ப்ரெஷர் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் நம்ம வேலை என்ன அதை மட்டும் பார்த்துக்கணும். அக்கம் பக்கத்தை விசாரிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மகர ராசி wonderful year two thousand twenty six.
Thank you Balaji sir. மகர ராசிக்கு ரொம்ப அழகாவே சொன்னீங்க. வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா நம்ம கிட்ட குறை கண்டுபிடிச்சு அடுத்தவங்க பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க பேர் வாங்கன்றதையும் ஹிண்ட் கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Vidhya karthick மேம், நீங்க சொல்லுங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஒரு மகத்தான வருஷம்னே சொல்லலாம். இது வரைக்கும் எதெல்லாம் பண்ண முடியலன்னு தவிச்சிங்களோ எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆளுமை உங்களுக்கு வரப்போகுது. இது வரைக்கும் மத்தவங்களே நம்பிட்டே உட்காந்துருந்த மகர ராசிக்காரங்க இனிமே நம்ம தான் நமக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஞானத்தையும் ஒரு பாடத்தையும் கத்திருப்பீங்க. அதை இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. இது வரைக்கும் பணத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, எனக்குன்னு ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு தவிச்சிட்டு இருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் உடைமைகள் சேரப்போது. இந்தா இந்தான் உங்களுடைய ராசிநாதனை கொடுக்க போறாரு. ஏன்னா ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல உட்காரும்போது அதெல்லாம் கிடைக்குமாமா. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, அதன் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். தொழில் முனைவோராக மாறுவீங்க. கம்யூனிகேஷன் தான் மூணாம் இடம். ஸோ நிறைய கம்யூனிகேட் பண்ணுவீங்க இந்த தடவை. ஆனா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரியான தாட் ப்ராசஸை ராகு கொடுத்துருவார். அதனால கொஞ்சம் அதுல கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாராவது ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுப்பேன், ரெண்டு கொடுத்தா பத்து கொடுப்பேன்னு சொல்லி உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ண வருவாங்க. மிகுந்த கவனமாக இருக்கணும். ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டாம இருக்கக்கூடிய ராசியாக மகர ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா இந்த தடவை பொருளாதாரத்தில் தப்பிச்சுப்பீங்க. ஸோ எக்ஸ்ட்ராடினரியான வளர்ச்சி இந்த தடவை மகர ராசிக்காரர்கள் காத்திருக்கு. இது வரைக்கும் நீங்க வாழ்க்கையில பார்க்காத வளர்ச்சி இந்த வருஷம் பார்ப்பீங்க. உங்களுக்கான பெயர் புகழோட இந்த வருஷம் உங்களுக்கு நிறைவு பெறும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு.
நெகட்டிவ்னு பார்த்தா வயிறு மட்டும் பார்த்துக்கணும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறனால கழிவுகள் போற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடி வயிறுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தா உடனே போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துருங்க. மற்றபடி சூப்பரா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு.
Thank you Vidya ma'am. இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்க போதுன்னு சொல்லியிருக்கீங்க மகர ராசிக்கு. கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கணும். டபுள் பண்ணி தரேன், ட்ரிபிள் பண்ணி தரேன்னு யாராவது கூப்பிட்டா ஏமாந்துடக்கூடாது. எஸ்பெஷலி ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா அதை கவனத்தை அவங்க எடுத்துக்கணும். ஆ ரேவதி மேம்.
மகர ராசி இரண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது இந்த ஆண்டு பிறக்கும் போது வந்து ஜாதகருக்கு இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. ஆனா கிடைக்கக்கூடிய வெற்றியை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டுலேயும் எட்டுலேயும் இருக்கக்கூடிய சர்பத்துக்கு ஒரு சாந்தி பரிகாரம் செஞ்சுக்கிறது மிக உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இளைய சகோதரம் சகோதரி வழியில சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாலும் இந்த வருஷத்துடைய ஜூனுக்கு மேல அவங்களோட ஒத்துழைப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குருவுடைய பார்வை, குரு வந்து ஏழாம் இடத்துல உட்கார போற திருமண யோகம் இதெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்துல இந்த மகர ராசிக்கு உபஜய ஸ்தானங்களான மூணு பதினொன்னு ரெண்டு இடத்த குரு பார்க்க போறார். இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில நான் வந்து கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏழரை நாட்டு சனி, இப்ப ராகு கேது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணவங்களுக்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிற ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டா இதை அமைச்சு தரப்போகுது. அதே போல லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இவ்வளோ நாளா உங்களோட தொழில் முறையில சில இடைஞ்சல்கள் இருந்திருந்தாலும் இந்த வாட்டி புது தொழில் நான் தொடங்க போறேன், அது அதிக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. ஏன்னா வருமான தனஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்கனால அதிகமா பிரம்மாண்டமா திறக்காம சின்ன விஷயமா ஒரு விஷயத்தை திறக்கும் போது நல்ல ஒரு லாபத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதை பெரிதுபடுத்துறதை பத்தி யோசிக்கலாம். அதே போல எட்டுல கேது கண்டிப்பாக செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள், பயில் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், முதுகு தண்டுல அந்த அடி எலும்பு சொல்லக்கூடிய அந்த மூலாதாரம் சொல்லக்கூடிய எலும்பு சார்ந்த விஷயங்கள், உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாத அளவுக்கு வலி வேதனை நரம்பு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலலாம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். குலதெய்வ வழிபாடு முதல்ல பிரசக்தியா கிடைக்கக்கூடியது மகர ராசிக்கு.
நான் ரொம்ப நன்றி ரேவதி மேம். மகர ராசிக்கு குலதெய்வத்தை ஞாபகப்படுத்தினதுக்கு மிக்க மிக நன்றி. ஆஹ் உடல் நலத்துல எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியம் செலுத்த வேண்டுமோ அதுக்கேற்ற மாதிரி லாபம் சில ஒரு இடத்துல வரும். ஸோ ஓட ஓட உழைக்கும் பொழுது உடல் கொஞ்சம் தேய்மானமும் இருக்கதா செய்யும். ரெண்டும் ரொம்ப அழகா சிங்க்ரனைஸ்டா வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி ரேவதி மேம். ராமகிருஷ்ணன் சார்.
பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒம்பது வருஷம் அவளுக்கு வந்து டைமே சரியாக இல்லை. இப்போ இந்த இப்போ இந்த வருஷத்தை பொறுத்தவரை இந்த ஒம்பது வருஷம் பட்ட கஷ்டத்துக்கான அறுவடை மகர ராசி இந்த வருஷம் எடுக்க போகிறாங்க.
சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நான் குடும்பத்தை விட்டு வெளியூர் போகணும், நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு விசா சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக அந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் இதுவரைக்கும் பார்க்காத பெரும் பணம் மகராசிக்காரங்க இந்த வருஷம் ஈட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
ரொம்ப ரொம்ப அழகா எல்லாருமே ரொம்ப சிங்க்ரனைஸ்டா சொன்னது இந்த ராசின்னு நினைக்கிறேன். நான் உடல் நல குறைவு இருந்தாலும் நல்ல பணம் வரும், லாபகரமான வருடமா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஷெல்வி அவர்கள்.
மகரம் சனி தான் உங்க ரூலர். சனி ரூலர்னாவே எக்ஸசைஸ் தான். ரெண்டில் ராகு, எட்டில் கேது. கோளர் பதிகத்தை பிடிச்சின்னு சரணாகதி ஆயிடணும். வேயிறு தோழி காதலை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஓடணும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டினீர்கள் என்றால் உங்கள் வித்தைகளை மருத்துவமனையில் தான் பார்க்க வேண்டும். அதே போல் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், பல்லில் ஒரு தொந்தரவு, பல்லால் பெரிய பாதிப்பு நரம்புக்கு வர்றது. முதுகு தண்டோடலாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ நரம்புனாவே எல்லா நரம்புக்கும் உண்டான அமைப்பு. பிபி தான் கரெக்டாக பார்த்துக்கணும். விநாயகருடைய காரிய சித்தி மாலை ஜெயத்தை ஏற்படுத்தும். மகரத்துக்கு எல்லாமே நிறைய பாசிட்டிவ் இருக்குது. தைரியம் இருக்கிறது, பணம் வர்றது, மூணுல சனி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. ஸோ எல்லாமே நல்லது பண்ண போகுது மகரத்துக்கு. வண்டி வாங்குறது, அதை வாங்குறது எல்லாம். அப்போ மகரத்துக்கு என்ன நெகட்டிவ்? ஏன்னா பாசிட்டிவே கேட்டுன்னு இருந்தால் நெகட்டிவ் இருக்கும்ல. கணவன் மனைவி சண்டை அதிகமாயிட்டு கோர்ட்டு வாசலில் ஏற போகிற ராசியில் யாருன்னா மகரம். ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். காதல் நிறைய பிரச்சனை ஆகிட்டு காதலில் நிறைய பேர் உள்ளே பூந்து கும்மி அடிக்கக்கூடிய ராசி எது வரும்னா மகரம். காதல் அமைப்பில், கல்யாண அமைப்பில், குடும்ப அமைப்பில் மகர ராசியை சேர்ந்த கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் காதலனாக இருந்தாலும் காதலியாக இருந்தாலும் வெள்ளை கொடியெல்லாம் காட்டாத வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கின்னு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா குடும்பம் கெடும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. மகர ராசிக்காரர்களுக்கு ஜாக்கிரதையாக இருங்க. சனி மூணில் எல்லாரும் சொல்வார்கள், சனியை மட்டும் வைத்து ஜோதிடம் பார்க்க முடியாது. உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் உண்டான குரு ஏழில் உச்சம் பெறப் போகிறார். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும், குடும்பத்திலும் நோ ரோஷம், நோ சூடு, நோ சொரணை. வாழ்த்துக்கள்.